அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் எலும்பு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் எலும்பு சூப் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது நம்ம இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். இந்த ப்ரிப்பரேஷன் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இதுக்கு 2 பெரிய தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் இப்போ பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் 4-5 சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டன் சூப் அப்படி அந்த மாதிரி எலும்பு சூப் நம்ம போடுறது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த ரெய்னி சீசனுக்கு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது நமக்கு. சளி டைம்லலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மட்டன் நெஞ்செலும்பு கிடைக்கும், அதுவும் இதே டைப்பில் தான் நம்ம சூப் போடணும். இது வந்து நார்மல் எலும்பு தான். இப்போ பாருங்கள், ஒரு குக்கரில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே சூப் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ இந்த மாதிரி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். நல்லெண்ணெய் தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்டியும் கூட. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணி நம்ம இதை போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பட்டை கிராம்பு எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா பொரியட்டும். இந்த டைமில் தான் நம்ம ஆனியன் ஆட் பண்ணுறோம். ஆனியன் ஆட் பண்ணுங்கள். ஆனியன் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வதக்கணும். இப்போ ஆனியன் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம கல் உப்பு ஆட் பண்ணுறோம். 1 டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வதங்கிரும். நெக்ஸ்ட்டு தான் இதில் வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம் அப்படின்னா 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சூப் ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து நம்ம ஈவினிங் டைமில் டீக்கு பதிலாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்படி இல்லைனா இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். இப்போ வந்து தக்காளி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. தக்காளி ஆட் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. அதோட பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து மட்டன் மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மசாலாஸ் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் சில்லி பவுடர் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். காரத்துக்கு வந்து மிளகு சீரக பொடி தான் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்டி வைரலாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மசாலாஸ், அதாவது மட்டன் குழம்பு மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுங்கள். நம்ம காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் மிளகாய்த்தூள் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம மிளகு சீரக பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனாலே காரம் நல்லா கிடைக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வாட்டர் ஆட் பண்ணி விசில் வைக்க போகிறோம். இப்போ நார்மலாக எலும்பு வேகிறதுக்கு நமக்கு ஒரு 6 to 7 whistles வரை வேணும். ஸோ அந்த மாதிரி விசில் வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த மசாலாஸ்லாம் நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. ஸோ அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க போன்ஸ் ஆட் பண்ணுங்கள். போன்ஸ் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தண்ணி விட்டு கொஞ்சம் வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ போன்ஸ் ஆட் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த போன்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு தான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைம் போன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாஸ் நல்லா வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விசில்ஸ் வைக்க போகிறோம். ஒரு 6 to 7 whistles வச்சா போதும். 6 to 7 whistles வந்து வைங்க, நமக்கு கரெக்டாக ரெடி ஆயிரும். விசில் அதாவது ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான மட்டன் சூப் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லிக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ சாதத்துக்கு வேணால் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இட்லிக்குனா இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சாதத்துக்கு வந்து நான் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இதை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் போய்ட்டு எல்லா ஃபுட் ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ஒன்று ஒன்றுமே இந்த சேனலோட க்ரோத்துக்கு யூஸ் ஆகும். Thank you.